ஹரி ஓம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் என்பது 4 தினங்களாக கொண்டாடப்படுகின்றது. தமிழர் பண்பாட்டை வெளிப்படுத்துகின்ற திருநாளாக இந்த பொங்கல் திருநாள் இருக்கிறது. பண்பாடு என்றால் என்ன பொருள்? நாம் பலனை அனுபவமாக பெறுகின்ற பொழுது இப்பலனை பெறுவதற்கு யார் உதவியாக இருந்தார்களோ அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிக்கின்ற ஒரு தன்மைக்கு பேர் பண்பாடு. அந்த பண்பாட்டின் அடிப்படையில்தான் இந்த பொங்கல் திருநாள் என்பது அமைந்திருக்கின்றது. இத்திருநாள் 4 தினங்கள் கொண்டாடப்படுவதனுடைய நோக்கம், உழவர் பெருமக்கள் இந்த திருநாளை ரொம்பவும் முக்கியமாக செய்வார்கள். ஏனென்றால் உழவு தொழிலுக்கு தேவையானவை என்ன? நீர்வளம், வெப்பமும் ஒளியும் உள்ள சூரியனுடைய கதிர்கள், தன்னோடு இணைந்து அந்த உழவு பணிக்கு துணையாக இருக்கின்ற மாடு இனங்கள் மற்றும் உற்றார் உறவு சமூகம். இத்தனை துணை இருந்தால்தான் பலனை பெற முடியும், அறுவடை என்ற பலனை பெற முடியும். இந்த அறுவடை காலம்தான் தை மாத காலம். புதிய நெல்லை நாம் அரிசியாக்கி அதை பொங்கலாக வைத்து படைத்தலை நாம் செய்கின்றோம். இதில் முதலில் பார்க்கின்ற பொழுது மழை வளம், நீர்வளம். நீர் என்பது மழையாக பொழிகின்ற பொழுதுதான் அமைகிறது. மழை மேகத்தை சார்ந்தது. மேகம் என்பது வருண பகவானுக்குரியது. வருணன் இந்திரனுக்கு உட்பட்டவர். எனவே மேக கூட்டங்களுக்கெல்லாம் தலைவனாக இந்திரன் இருக்கிறார். அந்த இந்திரனுக்கு ஒரு பெயர் போகி. போகி என்றால் அவர் போகத்தை அனுபவிப்பவர் என்றதனால் போகி என்று பொருள் அல்ல, போகங்களை தருவதனால் போகி என்று பெயர். எப்படி தருகின்றார்? மழை வளத்தை கொடுத்து அதனால் வளத்தை பெற்ற மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் போகங்களை பெறுகின்றார்கள். இத்தன்மையை தருவதனால் அவருக்கு போகி என்று பெயர். எனவே இந்திரனுடைய பெயராகிய இந்த போகியை அவர் பெயராக உடையவர். எனவே அவரை குறித்து விழா எடுத்தல், நன்றி தெரிவித்தல் தான் போகி பண்டிகை.
இதில் நமக்கு தெரிய வருகின்ற விஷயம் என்னன்னா, நாம் இப்பொழுது நடைமுறையில் என்ன செய்கின்றோம் என்றால், இந்திர வழிபாடு என்பதெல்லாம் பொதுவாக மக்கள் வழக்கத்தில் நினைவில் இல்லை. ஆனால் பழைய பொருள்களை என்ன செய்வார்கள், இன்றைய தினத்தில் எரிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இதற்குள்ள இருக்கிற தாத்பரியம் என்ன? ஏனென்றால் நாளை தை 1 தை பொங்கல் என்று கூறுவோம். பொங்கல் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அன்பும் அறிவும் மன மகிழ்ச்சியும் பொங்குதல் வேண்டும். அதான் பொங்கல். நம்முடைய வாழ்க்கையில் அன்பும் அறிவும் மகிழ்ச்சியும் பொங்க வேண்டுமென்றால் ஒரு சிலது நம்மை விட்டு நீங்குதல் வேண்டும். அவை என்னன்னா, தான் என்ற அகந்தையும், இந்த அகந்தையை மையமாக வைத்து வருகின்ற தீய குணங்களும் நம்மை விட்டு நீங்குதல் வேண்டும். எனவே அகந்தை அழிவதையும் தீய குணங்களையும் கொளுத்துதலையும் இன்றைய தினத்தில் நாம் கொண்டாடுகின்றோம். அதான் உண்மையில் தாத்பரியம். நாம் இப்பொழுது இந்த தினத்தில் இந்திர விழாவாக போகியாக கொண்டாட என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, பாகவத புராணத்திற்கு செல்லுகின்ற பொழுது ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனாக அவதாரம் செய்திருக்கிறார். அவர் ஸ்ரீமன் நாராயணன் என்று அறியாமை உடையவனாக இந்திரன் கண்ணனுடைய லீலைகளைக் கண்டு கொஞ்சம் பொறாமை உடையவனாகவும் தான் செய்கின்ற செயலால் அகந்தை உடையவனாகவும் இருந்தான். ஆக அகந்தையும் பொறாமையும் தீய குணங்கள் அல்லவா? இதை போக்க வேண்டும் என்று நினைக்கின்றார் கண்ணபிரான். ஒரு தடவை இந்திர விழா நடக்கிறது. அப்பொழுது இந்திர விழாவுக்கு கலந்து எல்லாரும் கூடியிருந்து பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது கண்ணன் சொல்லுகிறார், நமக்கு கண்கண்ட தேவதையாக கோவர்தன மலை இருக்கிறது, மேய்ச்சல் நிலமாக இருக்கிறது. எனவே நீங்கள் இந்த இந்திர தின விழாவை கோவர்தன கிரியை பூஜிக்கின்ற நாளாக ஏன் செய்யக்கூடாது என்று கூற, கண்ணன் எவ்வழியோ அவ்வழியே மற்றவர்களும் என்ற அடிப்படையில் கண்ணன் சொன்னதுக்கு இணங்க கோவர்தனை பூஜை செய்கின்றார்கள். இதை கண்டு சீற்றமுட்ட இந்திரனானவன் மேகத்துக்கு ஆணையிடுகிறான். கடும் மழையை பொழிய வைக்கின்றான். அளவு மிஞ்சிய மழை, வெள்ளம், அது மக்களுக்கு பயன்படாமல் அழிவுக்கு காரணமாக அமையும். அவனுடைய சீற்றம் அப்படி வெளிப்படுகிறது. இறைவன் என்ன செய்கின்றார்? கோவர்தன மலையை கொடையாக தூக்கி 7 நாட்கள் அந்த மக்களை எல்லாம் அதன் கீழ் வைத்து காபந்து செய்தார், ரட்சித்தார். இதை கண்டு உணர்ந்து தெளிந்த இந்திரன் தன் அகந்தை ஒழிந்தவனாக, பொறாமை ஒழிந்தவனாக, சீற்றம் ஒழிந்தவனாக கண்ணபிரான் திருவடியை அடைகின்றார். அகந்தையும் தீய குணமும் தான் ஒரு மனிதனை கெட்டவனாகிறது. மனிதன் கெட்டவனாகிறதுக்கு காரணம் அவனுடைய குணமும் அகந்தையும். அது நீங்கினாலே மனிதன் தெய்வத்தன்மை பெற்று விடுவான். இப்பொழுது இந்திரன் கண்ணனை சரணடைய இந்த தினத்திலே உன்னை வழிபடுவார்கள் என்று இறைவன் அனுகிரகித்தாராம். அந்த வகையில் இங்கு இந்திரனை வழிபடுகின்ற தினம்தான் இந்த போகி. ஆக இது தாத்பரியம் என்ன என்று நமக்கு புரிந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நாளை தை 1 வாழ்க்கையில் மங்களம் பொங்குதல் வேண்டுமென்றால் இன்றைய தினத்திலே அகந்தையும் தீய குணங்களையும் நாம் அழித்து பொசுக்குதல் வேண்டும். இதனுடைய தாத்பரியம்தான் பழையதை எரித்தல் என்று ஒரு காரியம் நாம் வழக்கில் வைத்திருக்கின்றோம். ஆனால் உண்மையான தாத்பரியம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது நமக்குள் இருக்கிற அகந்தையும் தீய குணங்களை நீக்குதல் தான் இங்கு மிக அவசியம். இதுதான் போகி பண்டிகையினுடைய தாத்பரியம். ஹரி ஓம்.